அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசினேயர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் செவ்வாய் தனது சொந்த ராசியான செவ்வ புதமேஸ் ராசிக்கு பயிற்சி ஆகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்ரனோடு இணைகிறாருங்க இந்த இணைவு சிம்மராசினேயர்களுடைய வாழ்வில் சுக்ர மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க துங்க இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது மற்ற கிரகங்களுடைய செவ்வாயும் இணைந்து சூரியன் புதன் குரு ஆகிய மூன்று கிரகங்களும் கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி இன்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூற்றுப்படி நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்ற பொருள் இந்து தொன்மவியல் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார் ஜாதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர் ஆவார் முன்னொரு காலத்தில் அந்த காசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான் அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜைனி அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் தோன்றினார் ஈசனை தரிசித்த அந்த காசுகரன் இறைவா உமது தரிசனம் கண்டு எல்ல இல்ல ஆனந்தம் அடைந்தேன் எனது ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்றுக்கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும் எனது உள்ளம் பகிலும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கிய அருள வேண்டும் என்று வேண்டினான் பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான் வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள் ரிஷிகள் மக்கள் என பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான் அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தின பக்தர்களின் துயர் களைய மேஸ்வரன் முன் வந்தார் அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார் ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார் வந்திருப்பது பெரும் பெருள் என்று அறிந்த அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான் இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது போர் முடிவு முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வையின் சொட்டுக்கள் நிலத்தில் விழுந்தன அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக பிரி செவ்வாய் கிரகம் பிறந்தது அரக்கன் அந்தகாசுரன் உடலில் இருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்து இதை தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சுலாயுதத்தால் அளித்தார் தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைத்தனர் இந்த வரலாறு கந்த கூறப்பட்டுள்ளது அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார் ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன அங்காரகன் அவ கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவார் இவருக்கு சக்திதரன் குமாரன் மகாகயன் மங்களன் அனப்பிரதன் லோகிதாங்கண்ணன் ராத்தியதேசன் ரத்தர்ணன் கோமகுண்டலி ரோகன் சாதனை என்ற பிற பெயர்களும் உண்டு பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு துர்க்கையை வழிபட்டாலும் செவ்வாயினுடைய அருள் பெறலாம் வைதீஸ்வரன் கோவில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைதீஸ்வரன் கோவில் கோவில் உள்ளது தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வளம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் பெருப்புக்கு ஆளாகுதல் வேலைக்காரர்களால் அவமானப்படுதல் பூமியை விற்று குடி சூது பெண் என்று அழைதல் போன்றவற்றிற்கும் காரணமாகிவிடும் குடியிருக்க வசதியான வீடு கூட செவ்வாய் தோஷம் வந்தால் அமையாது செவ்வாய் தோஷம் பரம்பரையாக வரும் தன்மை கொண்டது ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும் வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் இருந்ததற்கு நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணமாகும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண் உடையவள் செவ்வாய் தோஷம் இடத்திலும் எட்டாம் இடத்திலிருந்தும் செயல்பட்டார் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதே கல்வி கருக்கும் போதோ பயன் செய்யும் போதோ உத்தியோகம் பெற்ற பின் மட்டும் செயல்படும் செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகள் வல்லலாரின் தெய்வ மணி மாலை குமரகுருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கலிவெண் பா அருணகிரிநாதரின் திருப்புகள் குறிப்பாக கந்தரலங்காரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் கவி தேவாராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம் சுலபமான வழி செவ்வாயன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வேண்டும் விஷ்ணு சகசிர ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும் நவ கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வளம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட தாரணங்கள் பணிகளுக்கு பொருளுதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும் செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்க னர் அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரசபையில் பேச்சும் ஆற்றலும் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல சிம்ம ராசினேயர்கள் ராசிநாதனான சூரியன் குருவோடு இணைந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்வையிடுவதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் அதோடு சுக்ரனும் இந்த தருணங்கள்ல அவர்களோடு சேர்ந்திருக்கிறாரு புதன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் தாய் வழி உறவுகள் ஆதாயம் தரும் விதமா அமைய இருக்குதுங்க தகவல் தொழில்நுட்பம் பத்திரிக்கை துறையில் உள்ளவர்களுக்கு வேலை உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் புதிய உங்களுக்கு கிடைக்க ஈடுபட்டவர்கள் ஆதாயம் அடைய இருக்கீங்க குறிப்பா சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தற்போது மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்திய குறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ரா ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுதுங்க இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் ஏழில் உள்ள சனி ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள்ல அவ்வப்பொழுது சிறு சிறு உரசல்கள் வரலாங்க அதே போல அவைகளை பிரிதுபடுத்த வேண்டாம் இரண்டில் கேது இருப்பதால கவனமாக பேசுங்க அஷ்டமத்தில் ராகு சேவாயோடு இணைந்து வரலாங்க அதனால இந்த தருணங்கள்ல கொடுக்கல் வாங்கலில் தேவையற்ற பிரச்சனைகள் வரலாங்க யாருக்கும் எந்த உத்தரவாதமும் அவசரப்பட்டு தர வேண்டாங்க பழைய அதிர்ஷ்ட அஷ்டம ராகுவோடு இணைந்து இருப்பதை கணவத்தில் கொள்ள வேண்டுங்க இடப்புக்கு கீழ் உள்ள வாகங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க வாகன பழுது ஏற்படுங்க ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டுங்க கண்டகச்சனி உங்களுக்கு ராசியை பார்ப்பதால் குடும்ப உறவினர்கள் அல்லது நண்பர்களின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்